செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சு உலக நிலவரங்களுடன் இலங்கை நிலவரங்களையும் இணைத்து வருகின்றது. 2025ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதியாக நாளை பிறக்கவுள்ள நிலையில் நாளை இந்த நேரம் அனுரகுமார திசாநாயக்காவின் வரவு செலவு திட்டம் குறித்த ஊடக அலசல்கள் தீவிரமாக இடம்பெறும் என்பது திண்ணம். இலங்கையர்களை பொறுத்தவரை அவர்கள் அமெரிக்கா மற்றும் பிரான்சுடன் ஒப்பிடும்போது சற்று நல்வாய்ப்பு உள்ளவர்களாகத்தான் தெரிகின்றார்கள். ஏனென்றால் அமெரிக்காவிலும் சரி பிரான்சிலும் சரி இந்த வரவு செலவு திட்டம் என்ற தலையீடியை தீர்க்க முடியாமல் அந்த இரண்டு பெரிய வல்லரசு நாடுகளும் அல்லாடிக் கொள்கின்றன. அமெரிக்க காங்கிரஸில் டொனால்ட் ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கும் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பாதுகிட்டு மோதல்கள் இன்னும் முடிவுக்கு வராததால் அமெரிக்க வரலாற்றில் மிக நீண்ட அரச முடக்கம் 36 நாட்களை கடந்து தொடர்கின்றது. கடந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்த இந்த இழுபறி எப்போது முடிவுக்கு வரும் என்பதும் தெரிய வரவில்லை. இந்த வரவு செலவு திட்ட முடக்கத்தால் மில்லியன் கணக்கான அமெரிக்க மக்கள் தங்கள் குடும்பங்களுக்கு உணவளிப்பதற்கு தேவையான உணவு முத்திரை சலுகைகளை இன்னும் பெற்றுக் கொள்ளவில்லை. அமெரிக்க அரசு சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. சுமார் 14 லட்சம் கூட்டாட்சி ஊழியர்களுக்கு இன்னமும் வேதனமும் வழங்கப்படவில்லை. இதில் 13,000 விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களும், அதாவது கண்ட்ரோல் டவர்ஸ் எனப்படும் விமான நிலையங்களின் கட்டுப்பாட்டு கோபுர பணியாளர்களும், 50,000 போக்குவரத்து பாதுகாப்பு முகவர்களும் அடங்கியுள்ளதால் அமெரிக்காவின் முக்கியமான 40 விமான நிலையங்களில் விமான சேவைகள் 10 வீதத்தால் குறைக்கப்படுகின்றன. இதற்குரிய உத்தரவு ட்ரம்பின் போக்குவரத்து அமைச்சரால் வழங்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவில் புதிய நெருக்கடியை உருவாக்கிக் கொள்கிறது. இந்த இழுபறி இந்த ஆண்டில் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பாக பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்ட நிலையில் பிரான்சிலும் அதன் அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் பெரும் சிக்கலில் மாட்டி இழுபறிகளில் தவித்துக் கொள்கின்றது. அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் கடினப்பட்டு நிறைவேற்றிய ஓய்வூதிய சீர்திருத்தம் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஒப்பேற்றத்திற்காக நிறுத்தி வைக்கப்பட்டாலும் சிக்கல்கள் தொடர்கின்றன. ஏற்கனவே இந்த சிக்கலால் பதவி விலகிய பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு மீண்டும் அந்த பதவியில் அமர்த்தப்பட்டாலும் தனது வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் நாடாளுமன்றத்தில் போராடி வருகிறார். அவரது பாதீட்டு திட்டங்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிராகரிப்பதால் பிரான்சிலும் வரவு செலவு திட்ட நெருக்கடி தொடர்கின்றது.
ஆனால் இந்த நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையர்கள் சற்று நல்வாய்ப்புள்ளவர்களாகத்தான் தெரிகின்றார்கள். ஏனென்றால் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் போன்ற பெரிய நாடுகளின் நிதி உதவிகளை பெறும் இலங்கையில் நாட்டின் நிதியமைச்சர் என்ற வகையில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake தனது வரவு செலவு திட்டத்தை நாளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளார். கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் அதற்காக செய்யப்படுகின்றன. ஏற்கனவே anura kumara dissanayake போதை மாபியா மற்றும் பாதாள உலகுக்கு எதிரான போரை பிரகடனப்படுத்தியுள்ளதால் அந்த பிரகடனத்துக்கு பின்னர் அவர் நாடாளுமன்றத்திற்கு செல்லும் முதலாவது சந்தர்ப்பம் நாளை பதிவாகிக் கொள்வதால் நாடாளுமன்றத்தில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள், சல்லடை தேடுதல்கள் எல்லாம் இடம்பெற்று வருகின்றன. நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்காவின் அணிக்கு 3ல் 2க்கும் மேற்பட்ட பெரும்பான்மை பலம் இருப்பதால் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக நின்று ஒருவேளை இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து கொண்டாலும், இல்லையென்றால் சில மறைமுக டீல்களுடன் சில கட்சிகள் வாக்களிப்பில் இருந்து மதில் மேல் பூனைகளாக பங்களிக்காமல் இருந்தாலும் இந்த வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுவது திண்ணம். anura kumara dissanayake நாளை இந்த பட்ஜெட்டை சமர்ப்பிக்கும் போது அவர் இந்த பட்ஜெட்டை சமர்ப்பிப்பதாக கூறப்பட்டாலும் இதன் சூத்திரம் IMF எனப்படும் அனைத்துலக நாணய நிதியம் சார்ந்தது என்பது அனைவரும் அறிந்த ஒரு பகிரங்கமான உண்மை. இலங்கைக்கு ஏற்கனவே பகுதி பகுதியாக கடனுதவி தொகைகளை வழங்கி வரும் IMF ஆகிய சர்வதேச நாணய நிதியம் தனது 4வது தவணை கடனையும் 350 மில்லியன் அமெரிக்க டாலர் என வழங்கிவிட்டது. இந்த நிலையில்தான் இந்த பட்ஜெட் நாளை வருகிறது. இலங்கைக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட கடன்களை மீண்டும் வசூலிப்பதற்கு உதவியாக sri lanka அரசாங்கம் தனது அரச வருவாயை அதிகரிக்க வேண்டும் என்பதை IMF அதாவது நாணய நிதியம் ஆரம்பத்தில் கராராக சொல்லி இருப்பதால் அதன் பரிந்துரைகளுக்கு ஏற்ப, அதாவது IMF தாளத்திற்கு ஆட வேண்டிய நிலையில் அனுரவும் வேறு வழியின்றி தனது வரவு செலவு திட்டத்தை தயார்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக IMF பரிந்துரையின் அடிப்படையில் அந்நிய செலாவணியை கறக்கும் திட்டங்கள் நாளைய வரவு செலவு திட்டத்தில் பகிரங்கப்பட உள்ளன. வெளிநாடுகளின் நேரடி முதலீடுகளை இலங்கைக்குள் இன்னும் இன்னும் இழுத்துக் கொள்வது, ஏற்றுமதிகளை அதிகரித்துக் கொள்வது, உல்லாச பயணத்துறையால் வருமானத்தை இன்னும் உயர்த்துவது, வரி ஏய்ப்புகளை தடுப்பது போன்ற திட்டங்கள் நாளைய வரவு செலவு திட்டத்தில் பகிரங்கமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை உள்நாட்டு மக்களுக்கு மீது புதிய வரிகளை தவிர்த்து கொள்ள விரும்பும் அரசாங்கம் வெளிநாட்டு வாழ் இலங்கையர்கள் அல்லது வெளிநாட்டு குடியுரிமை கொண்ட இலங்கை பூர்வீகக்காரர்கள் கொண்டுள்ள சொத்துக்களுக்கு புதிய வரிகளை விதிக்கும் திட்டங்களை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அனுர அரசாங்கம் அடுத்த வருடத்துக்கு 4.6 டிரில்லியன் ரூபாயை அரச வருவாயாக திரட்ட இலக்கு வைத்திருக்கின்றது. இது இந்த வருடத்துக்கு வைக்கப்பட்ட இலக்கு தொகையை விட 600 மில்லியன் ரூபாய் அதிகமான ஒரு இலக்காகும். அரசாங்கத்தை பொறுத்தவரை அதற்கு அதிக கடன் உள்ளது. அதற்கும் அப்பால் அரசியல் மயப்படுத்தப்பட்ட பதவி நியமனங்களால் வினைத்திறன் குறைபாட்டுடன் ஊதி பெருத்துள்ள அரச பணியாளர்களுக்குரிய வேதனம் ஒரு புறமாக அதனை நிற்குகின்றது. இன்னொரு புறமாக ஓய்வு பெற்ற அரச பணியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதியங்களுக்குரிய செலவீனமும் இருக்கின்றது. இதற்கும் அப்பால் நாட்டின் இலவச சுகாதார சேவை, இலவச கல்வி மற்றும் சமூக நலன்புரி கொடுப்பனவுகள், அதாவது சமுர்த்தி போன்ற கொடுப்பனவுகள் போன்ற செலவீன சுமைகளும் அரசாங்கத்தை அழுத்திக் கொள்கின்றன. இதனால் நாளைய வரவு செலவு திட்டத்தில் நாட்டு மக்களின் பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய விலைவாசி குறைப்பு, அதாவது அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு, ஊதிய உயர்வு, வரி குறைப்பு ஆகிய விடயங்களுடன் ஒரு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க முடியாது என்பதால் தான் அரசாங்கம் தனக்குரிய வருமானத்தை அதிகரிக்க இந்த வரவு செலவு திட்டத்தில் படாத பாடுபட்டுக் கொள்கின்றது. நாளை வரவு செலவு திட்டத்தில் நாட்டில் குறைந்த வருவாய் பெறும் குடும்பங்களுக்கு ஒரு குட்டி நிவாரண கரத்துண்டு நீட்டப்படும் என்பதும் ஓரளவு எதிர்பார்க்கப்பட்ட உண்மை. அதேவேளை சாமானியரை அழுத்தும் வகையில் புதிய வரிகளை விதித்துக் கொள்வது இல்லை என்பதும் அரசாங்கத்தின் ஒரு இலக்காக உள்ளது. இதற்கு பதிலாக வரி நிர்வாகத்தை வலுப்படுத்தும் வகையில் டிஜிட்டல் மயப்படுத்தல் வரப்போகிறது. அதாவது நாட்டு மக்களின் தேசிய அடையாள அட்டைகளின் எண்களுடன் அவர்களின் வங்கி கணக்குகள் மற்றும் வாகன பதிவுகளின் இலக்கங்கள் இணைக்கப்பட்டு டிஜிட்டலான ஒரு வரி வலையமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. அந்த வரி வலையமைப்புக்குள் இளைஞர்கள் அனைவரும், அதாவது 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் நோட்டமிடப்படும் வகையில் 2026 சில நடவடிக்கைகள் வரும் என்பதை எதிர்பார்த்துக் கொள்ளலாம். அதே போலவே வெளிநாட்டு வாழ் இலங்கையர்கள் மற்றும் வெளிநாட்டு குடியுரிமை கொண்ட இலங்கை பூர்வீகக்காரர்கள் கொண்டிருக்கக்கூடிய இலங்கை சொத்துக்களுக்கு, இல்லையென்றால் இலங்கையில் அவர்கள் சேமிப்பில் வைத்திருக்கும் பணத்துக்கும் புதிய வரிகள் விதிக்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கும் அப்பால் வரி ஏய்ப்புகளை தடுத்துக் கொள்வதற்காக வெளிநாடுகளில் இருந்து செயற்படும் உண்டியல்கள் எனப்படும் அங்கீகாரமற்ற பண பரிமாற்றத்தால் நாட்டுக்குள் பணம் அனுப்பப்படுவதை தடுப்பதற்கும் அரசாங்கம் சில வியூகங்களை போட்டிருக்கிறது. இவ்வாறாக அனுப்பப்படும் பணத்தை உள்ளூரில் பெறுபவர்கள் மீதும் கண்காணிப்புகள் வரலாம் என தெரிகின்றது. அதேபோல வெளிநாடுகளிலிருந்து உண்டியல்கள் மூலம் அனுப்பப்படும் வங்கி கணக்கு இலக்கங்களும் நோட்டமிடலுக்கு இலக்காகப்படக்கூடும். நாளைய வரவு செலவு திட்டத்தால் மக்களின் மனங்களை வெல்வது கடினமாக இருக்கக்கூடிய அனுர அரசாங்கம் வடக்கு தெற்காக இரண்டு திட்டங்களிலிருந்து பின்வாங்கி இப்போதைக்கு நிலைமையை சமாளிக்க தலைப்படுகின்றது. அந்த வகையில் வடக்கில் சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பாதிப்புகள் குறித்து பெரும் பேசுபொருளை உருவாக்கிய மன்னார் காற்றாலை திட்டத்தை அரசு தலைவர் இடைநிறுத்தி இருக்கின்றார். மன்னார் மக்களின் கவலைகள் மற்றும் எதிர்ப்புகளை அடுத்து இந்த இடைநிறுத்தம் வருவதாகவும் அரசு தலைவர் செயலகம் அறிவித்துள்ளது. இதனால் மன்னாரில் 20 மெகாவாட் மின் உற்பத்தி திட்டமாக அடையாளப்படுத்தப்பட்ட வின்ஸ்கேப் மன்னார் திட்டமும், அதேபோல 50 மெகாவாட் மின் உற்பத்தி திட்டமாக அடையாளப்படுத்தப்பட்ட ஹேலிஸ் ஃபென்டனன்ஸ் திட்டமும் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எனினும் 2021 இயங்கும் தம்பகவானி காற்றாலை மின் திட்டம் தொடர்ந்தும் செயற்படும் என்பது திண்ணம். அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை இந்த திட்டங்களை அது முற்றாக மீளெடுக்கவில்லை. மாறாக மன்னாரில் வசிப்பவர்களின் ஒப்புதலை பெற்று, குறிப்பாக மன்னார் தீவு பகுதியில் வசிப்பவர்களின் அங்கீகாரத்தை பெற்று இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது என்ற தந்திரோபாயத்தை அது பிரயோகித்திருக்கின்றது. இதனால் மன்னார் காற்றாலைகளை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் தரப்புகளை சமரசப்படுத்தும் பேச்சுக்கள் விரைவில் அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்படும் என தெரிகின்றது. வடக்கில் இந்த யூவடிவ திருப்பம் வந்திருப்பதை போலவே தெற்கிலும் அம்பாந்தோட்டை மற்றும் அனுராதபுர பகுதியிலிருந்து காட்டு யானைகளை விரட்டும் திட்டத்தையும் அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. மன்னாரை போலவே இந்த திட்டத்திற்கும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் மக்களும் எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த திட்டம் இடைநிறுத்தப்படுகிறது. ஆக மொத்தம் எதிராளிகளை சாமவேத தானங்களால் சமாளிக்க அனுர அரசாங்கம் நகர்ந்தாலும் சஜித் அணி, தமிழரசு கட்சி உட்பட்ட எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தை எதிர்ப்பதில் தொடர்ந்தும் பலவீனமாகவே உள்ளன. சஜித் பிரேமதாசா இந்தியாவில் முக்கியமான சந்திப்புகளை நடத்தி இருந்தாலும் அரசாங்கத்தை எதிர்ப்பது என்ற விடயத்தில் சஜித் அணி தொடர்ந்தும் பலவீனமாகவே உள்ளது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை சங்கு அணியாகிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் மீண்டும் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீண்டும் இயக்க வைக்க அது நிபந்தனைகளுடன் ஒரு செக்மேட்டை முன்வைக்கின்றது. நேற்று தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த முடிவுகள் அலசப்பட்டுள்ளன. இந்த கூட்டத்திலே அனுரவின் வரவு செலவு திட்டத்தை ஆதரித்துக் கொள்வதா, எதிர்த்துக் கொள்வதா, அல்லது மறைமுக ஆதரவுக்குரிய வகையில் மதில் மேல் பூனையாக வாக்கெடுப்பில் பங்கு பெற்றாமல் ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக் கொள்வதா என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சியில் பேச்சுக்கள் நேற்று இடம்பெற்றிருக்கின்றன. ஆயினும் இந்த விடயத்தில் இறுதி முடிவு எதுவுமே எடுக்கப்படவில்லை என சுமந்திரன் செப்பியிருக்கிறார். இதன் பின்னர் தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கஜேந்திரகுமாரின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உட்பட்ட ஏனைய தமிழரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயற்படும் விடயமும் நேற்றைய தமிழரசு கட்சியின் கூட்டத்தில் அலசப்பட்டது. இந்த விடயத்தில் தமிழரசு கட்சியின் நிபந்தனைகளுக்கு இணங்கினால்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மீள் உருவாக்கம் வரும் எனவும், இல்லையென்றால் இணைவு சாத்தியப்படும் எனவும் தமிழரசு கட்சி தரப்பில் சொல்லப்படுகின்றது. அத்துடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன், அதாவது கஜேந்திரகுமார் தரப்புடன் இந்த விடயம் குறித்து உள்ளூரில் பேசாமல் விட்டாலும் கஜேந்திரகுமார் அண்மையில் சுவிட்சர்லாந்தில் நின்றபோது தமது தரப்பில் சத்தியலிங்கம் அவருடன் பேச்சுக்களில் ஈடுபட்டமை குறித்தும் சுமந்திரன் சில விடயங்களை சொல்லி இருக்கின்றார். ஈழத்தமிழ் மக்களுக்குரிய அரசியல் தீர்வுக்குரிய ஒரு தளம் இப்போது கிணற்றில் போற்றப்பட்ட கல்லாக அசைவிட்டு கிடக்கிறது. அனுகுமார அரசாங்கம் இதனை கச்சிதமாக மடைமாற்றி இருக்கின்றது. ஆகையால் இப்போது அரசியல் தீர்வு என்ற விடயமே அரசாங்கத்தால் முற்றாக மறக்கடிக்கப்பட்ட ஒரு கசப்பான யதார்த்தம் தோன்றும் பின்னணியில் தான் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற தொனி தமிழரசு கட்சியால் முன்வைக்கப்படுகின்றது.
இதற்கிடையே அனுரகுமார திசாநாயக்காவை சந்திப்பதற்கு தமிழரசு கட்சி முயல்வதாகவும் சந்திப்புக்குரிய நேரத்தை ஒதுக்கி தருமாறு அனுரகுமார திசாநாயக்காவிடம் தமிழரசு கட்சி கோரிய போதும் இதுவரை தமிழரசு கட்சியின் அந்த கோரிக்கைக்கு அனுரகுமார திசாநாயக்கா எந்தவித பதிலையும் வழங்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே எதிர்கட்சியினர் நடத்தும் நவம்பர் 21 அரசு எதிர்ப்பு பேரணியில் தமிழரசு கட்சி பங்கேற்காது எனவும் சுமந்திரன் சொல்லியிருக்கிறார். இதே போல இந்த பேரணியில் பங்கு பெற்றும் கட்சிகள் ஒரு மாபியா கட்சிகள் என ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவும் கண்டனம் தெரிவித்து இந்த அரச எதிர்ப்பு பேரணியை கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். இதற்கிடையே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கும் சங்கு அணிக்கு தமிழரசு ஒரு கடற்துண்டை நீட்டிய நிலையில் சங்கு அணியில் உள்ள டெலோவின் வெளிப்படை தன்மை அதன் தலைவர் செல்வம் அடைக்கலநாதனால் கடுமையாக உரசப்படுகின்றது, கடுமையாக கேள்விக்கு உள்ளாக்கப்படுகின்றது. தனது உயிருக்கு கனடாவிலிருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதால் தனக்கு பாதுகாப்பு அவசியம் என இந்த வாரம் யாழ் காவல்துறையில் அடைக்கலநாதன் முறைப்பாடு ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் இந்த முறைப்பாட்டின் பின்னணியில் உள்ள நதி மூலம் ரிஷி மூலம் குறித்தும் அதன் சிக்கலில் என்ன தனக்கு பங்கிருக்கின்றது என்பது குறித்தும் அவர் இதுவரை எந்த விடயத்தையும் வெளிப்படுத்தவில்லை. அதாவது இந்த சிக்கலில் தனது குரலை ஒத்த ஒரு குரல் சமூக வலைத்தள பதிவுகளில் தொடர்ந்தும் ஒலிக்கும் போது இந்த விடயத்தில் செல்வம் அடைக்கலநாதன் மௌனம் காப்பது தமிழ் தேசிய அரசியல் தளத்திலுரிய ஒரு தலைவருக்குரிய வெளிப்படை தன்மையாக காணப்படவில்லை. தனது குரலை ஒத்த ஒரு குரலின் அச்சுறுத்தலை எதிர்கொண்ட மறுமுனை நபர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் இந்த விடயத்தில் ஊடகங்களுக்கு வெளிப்படை தன்மையுடன் பதில் அளித்துக் கொள்வதை செல்வம் அடைக்கலநாதன் தொடர்ந்தும் தவிர்த்துக் கொள்வது அவருக்கு இந்த விடயங்களில் ஏதோ ஒரு மடிக்கணம் இருப்பதான ஐயத்தை மீண்டும் மீண்டும் வலுப்படுத்திக் கொள்கின்றது. பெண் தொடர்புகள் குறித்தும் பேசும் இந்த தொலைபேசி உரையாடலில் ஒலிக்கும் குரல் தன்னுடையது என்பதையோ அல்லது அது தன்னுடையது அல்ல என்பதையாவது செல்வம் அடைக்கலநாதன் பகிரங்கமாக சொல்லிக் கொள்ள வேண்டும். இந்த விடயத்தில் சங்குப்பிட்டி கொலையுடன் கைதானவர் ஒரு தவில் வித்துவான் என குறிப்பிடப்பட்டமைக்கு வடக்கிலிருந்து தவில் நாதேஸ்வர கலைஞர் இளைஞர் பேரவை நேற்று வெளியிட்ட ஒரு பொறுப்புக்கூறல் அறிக்கையிடலையாவது செல்வம் அடைக்கலநாதன் முன்னுதாரணமாக கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் பல வருடமாகவே தேசிய அரசியலில் இருக்கும் ஒரு முகம். சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணுடன் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் தவில் வித்துவான் அல்ல என இந்த இளங்கலைஞர்கள் அமைப்பு ஒரு மறுப்பு அறிக்கையை நேற்று வெளியிட்டது. ஆனால் ஊடகங்களில் இவர் ஒரு தவில் வித்துவான் எனத்தான் செய்திகள் வந்திருந்த நிலையில் தான் இந்த மறுப்பு அறிக்கை வந்திருக்கின்றது. குப்ளான் பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வந்த நிலையில் இந்த அறிக்கையிடலை செய்த அந்த அமைப்பு குறித்த நபர் ஒரு தவில் வித்துவான் அல்ல எனவும் குறித்த நபர் ஏற்கனவே பல குற்ற செயல்களுடன் தொடர்பட்டு தலைமறைவாக வாழ்ந்து வந்தவர் என்ற விடயத்தையும் தனது அறிக்கையிடலில் சொல்லியிருக்கிறது. இந்த அறிக்கையிடல் தவறாக இருக்கலாம், இல்லை என்றால் அவர் தமிழ் வித்துவானாக இருக்கலாம். ஆனால் ஒரு பொறுப்புக்கூறலின் அடிப்படையில் இந்த விடயம் வந்ததுமே ஒரு அமைப்பு அறிக்கைகளை செய்திருக்கின்றது. அது ஒரு முன்னுதாரணமாக செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் பொறுப்புக்கூறல் மிகவும் முக்கியம். ஆனால் இதுவரை செல்வம் அடைக்கலநாதன் தரப்பில் எந்தவித விளக்கங்களும் இல்லை. ஆனால் இதே விடயத்தில் தனக்கு கனடாவிலிருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக அவர் காவல்துறையில் முறைப்பாடு ஒன்றை விடுத்திருக்கின்றார். அவ்வாறாயின் ஏன் செல்வம் அடைக்கலநாதன் இந்த முறைப்பாட்டை விடுக்க வேண்டும் என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆகையால் ஊடகங்களை வெளிப்படைத்தன்மையுடன் எதிர்நோக்கிக் கொள்ளாமல் ஓடி ஒளிந்து சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்தும் தன்னை குறித்த பரபரப்பை நீட்சிப்படுத்திக் கொள்வது சங்கு அணிக்கும் உகந்ததல்ல, டெலோவுக்கும் உகந்ததல்ல. இதே போல டெலோவின் உள்ளூர் மற்றும் டயஸ்போரா கிளைகள் இது செல்வம் அடைக்கலநாதனின் தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனை ஒன்று என சொல்லி கழுவிய மீனில் நழுவிய மீனாக நடந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் தனிப்பட்ட ஆசாபாசங்களை துறந்து இன விடுதலை என்ற இலக்கில் பல்லாயிரம் இளைய உயிர்கள் ஈகம் செய்யப்பட்ட ஒரு போராட்ட தளத்தின் நீட்சியாகத்தான் அதே தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் செல்வம் அடைக்கலநாதன் இன்றும் அரசியல் செய்கின்றார். இந்த இளைய உயிர்களின் ஈகம் குறித்த முக்கியமான நாளை நினைவுபடுத்தும் நவம்பர் மாதம் கடக்கும் நிலையில் இந்த பொறுப்பு கூறலை நிச்சயமாகவே செல்வம் அடைக்கலநாதன் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பலரது எதிர்பார்ப்பாக்கம் இருக்கின்றது. இப்போதெல்லாம் ஊருக்கு அரசியல் கவலி சொல்லும் அரசியல் கட்சிகளின் குடும்ப உறுப்பினர்கள் ஊருக்கு போதை வஸ்து விநியோகிக்கும் குற்ற கும்பல்களுடன் தொடர்புகள் உள்ள சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்ந்த நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரது மகன் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் போதைப் பொருளுடன் கைதான நிலையில் நேற்று போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டில் தமிழரசு கட்சியின் நல்லூர் பிரதேச சபை உப தவிசாளரின் சகோதரர் கோண்டாவில் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவருக்காக வாதாடுவதற்காக தமிழரசு கட்சியின் சட்டவாளர்கள் முயல்வதான செய்திகள் எல்லாம் வந்திருக்கின்றன. வடக்கின் அரசியல்வாதிகளின் உறவினர்களும் இப்போது போதை தொடர்பு சிக்கல்களில் மாற்றப்பட்டுள்ள நிலையில் ஆட்சி தரப்பான அனுரா தரப்பின் தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொடை நகராட்சி மன்ற உறுப்பினரின் கணவரான பாடசாலை அதிபர் ஒருவரும் அவரது மகனும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட நகர்வும் தெற்கில் இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட ஒரு போதை வணிக சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆக மொத்தம் எல்லா வழிகளும் ரோமாபுரியை நோக்கி என்ற பழமொழியைப் போலவே அதிகமான அரசியல்வாதிகள் இலங்கையில் மடிக்கென உள்ளவர்களாகத்தான் இருக்கின்றனர். இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து சுருக்கமாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். பிரான்சில் கொலரான் பகுதியில் நேற்று தனது வாகனத்தால் மக்கள் மீது மோதி தாக்குதலை நடத்தி அவர்களில் ஐவரை காயப்படுத்தியவர் தான் அடிப்படை இஸ்லாமியவாதத்தால் ஈர்க்கப்பட்ட ஒரு நபர் எனவும் கடவுளான அல்லாதான் தன்னிடம் இந்த தாக்குதலை நடத்தும் பணியை ஒப்படைத்ததாகவும் விசாரணைகளில் தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதலுக்கு பின்னர் குறித்த நபர் தனது வாகனத்தை எரித்த பின்னர் கால்நடையாக தப்பிச் சென்றாலும் பின்னர் அவரை காவல்துறையினர் கைது செய்த நிலையில்தான் சந்தேக நபர் தன் மீதான விசாரணையின் போது இந்த தாக்குதல் ஒரு ஆன்மீகம் சார்ந்த விடயம் என குறிப்பிட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. 10 ஆண்டுகளுக்கு முன்னர் IS அமைப்பிலிருந்து ஒரு தீவிரமான கோரிக்கை விடப்பட்டது. அதாவது இஸ்லாமை எதிர்ப்பவர்கள் இல்லை என்றால் இஸ்லாமை பின்பற்றாதவர்கள் மீது இஸ்லாமியர்கள் தமது வாகனங்களாலாவது மோதி தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் அந்த அழைப்பால் தான் ஈர்க்கப்பட்டதாக 10 வருடங்களுக்கு பின்னர் நேற்று இந்த தாக்குதலை நடத்தியவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் பிரான்சில் பொது இடங்களில் இஸ்லாமிய பாணி முக்காடு அணிவது தடை செய்யப்பட்ட நிலையில் பிரான்ஸ் நாடாளுமன்றத்தின் பார்வையாளர் கூடத்தில் நேற்று பிரசன்னப்பட்ட மாணவிகளில் சிலரும் அவர்களது ஆசிரியர்களும் முக்காடு இட்டு இருந்தமை பெரும் அரசியல் சலசலப்பை தோற்றுவித்துள்ளது. இதனையடுத்து நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் இவ்வாறு மீண்டும் சம்பவங்கள் நடப்பதை தடுப்பது நாடாளுமன்றத்தின் பொறுப்பு என்று ஒரு அழைப்பு விடுத்தார். இந்த விடயம் தற்போது அதிதீவிர வலதுசாரிகளுக்கு ஒரு தீனியாக மாறியுள்ளது. எவ்வாறு 2004 இஸ்லாமிய முக்காடு சட்டத்தை உருவாக்கிய நாடாளுமன்றத்தின் பார்வையாளர் கூடத்திலே இவ்வாறு முக்காட்டிட்ட பெண்கள் அமர்ந்திருக்க முடியும் என அவர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். இது பிரான்சுக்கு அவமானம் எனவும் பிரான்ஸ் ஒரு இஸ்லாமிய நாடு அல்ல எனவும் பாடசாலைகளில் முக்காடு அணிவது தடை செய்யப்படுவது போல பாடசாலை பயணங்களிலும் அது தடை செய்யப்பட வேண்டும் என அதிதீவிர வலதுசாரி தலைவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.